Welcome to Princyraja channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டண்ட்டாக எப்படி வந்து மருதாணி வைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, நான் டீ பவுடர் எடுத்திருக்கேன். டீ தூள் வந்து 4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம வந்து சுகர் சேர்த்துக்கிறோம். சர்க்கரை வந்து 8 டீஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். இது ரெண்டையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் போட்டிங்கன்னாங்க ஒரு 5-6 நாளைக்கு அழியவே அழியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மருதாணி கிடைக்காத இடத்துல இந்த மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸே பண்ணாத ஏதாவது ஒரு பழைய பாத்திரம் இருந்தால் அதில் இதை தட்டிடுங்க. ஏன்னா இது ஒரு தடவை பண்ணிட்டோன்னா பாத்திரம் பாழாயிடுங்க. அதனால் உங்கள் வீட்டில் எந்த பாத்திரம் வேஸ்ட்டாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அடியில் வந்து போட்டேன் பாருங்கள், சீனியும் டீ தூளையும் போட்டேன். அதுக்கப்புறம் அது மேலே ஒரு பாத்திரத்தை வைக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் உயரமாக இருக்கும். வச்சுட்டு அது மேலே ஒரு கிண்ணம் வைக்கிறேன். நீங்கள் அடியில் பாத்திரம் வைக்காமல் உங்களால் எடுக்க முடியும். இதை விட அகல பாத்திரம் இருந்தால் நீங்கள் அடியில் வைக்காமையே நீங்கள் வச்சிடலாம். நான் அடியில் ஒரு வெத்து கிண்ணம் வச்சு அது மேலே ஒரு இது நிறைய தண்ணி நிரப்பி, பாத்திரம் நிறைய தண்ணி நிரப்பி வைக்கிறேன். அந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணி சூடானதும் கீழே பார்த்தீங்கன்னா அந்த கிண்ணத்தில் வந்து நிறைய வந்து தண்ணி நிரம்பி இருக்குங்க. பாருங்கள், அது ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்கும் பார்க்காது. அந்த டீயோட சாயமும் சுகரும் சேர்ந்து அதில் இறங்கியிருக்கும். நம்ம அது மொதல் தண்ணியே ஊற்றலை. இந்த மேலே இருக்க தண்ணி தான் இப்படி உருகி ஆவியாகி இப்படி வந்திருக்கு. இவ்வளோ தாங்க கிடைக்கும். நான் இப்போ சொன்னது அளவு வந்து ஒரு 2 கை 3 கை அளவுக்கு வச்சுக்கலாம். பாருங்கள், அந்த பாத்திரத்தில் இப்படி ஆகிடும். ஸோ நான் அதனால தான் சொன்னேன், நீங்கள் எந்த பாத்திரம் உங்களுக்கு வேஸ்ட்டாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. இப்போ நம்மளுக்கு இந்த சாறு கிடச்சிருச்சு. இதோடு நம்ம ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா குங்குமம் தான். நல்லா சிகப்பு கலரில் குங்குமம் விற்றா வாங்கிட்டு அதை வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணி, டீ தூளும் சுகரும் போட்ட தண்ணியை அதில் இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸ்பூன் இருந்தாலும் பண்ணலாம். நான் வந்து சின்னதாக ஒரு பட்ஸை வச்சு மிக்ஸ் பண்ணுறேன். ஒரு தடவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அப்ளை பண்ண வேண்டியதுதான், அவ்வளோதான். பார்க்க தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா கையில் நல்லா பிடிச்சிருங்க. ரெட்டிஷாக இருக்கும். போட்டோன்னே அவ்வளோ ரெட் கலரில் இருக்கும். பாருங்கள், இப்போ போட்டு வர்றேன் பாருங்கள். நீங்கள் என்ன டிசைனில் வேணாலும் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து ஏன் இந்த மாதிரி தானே சொல்கிறேன் அப்படின்னா, கடையில் வாங்குகிற வந்து இன்ஸ்டன்ட் கோன் வந்து அது கைக்கு நல்லதில்லை. இந்த மாதிரி வீட்டில் இன்ஸ்டன்ட் கோன் பண்ணிக்கோங்க. சிலர் வீட்டில் மருதாணி இலையெல்லாம் இருக்காது. அப்படிப்பட்ட நேரத்தில் இது யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து கைக்கு ஒன்றுமே ஆகாது. சில நேரம் வந்து கோன் எல்லாம் போட்டால் சிலருக்கு வந்து அலர்ஜி ஆகும். அப்படிப்பட்டவங்க இதை போட்டுக்கலாம். வீட்டில் மருதாணி செடி இருந்தால் பரவாயில்ல, இல்லாதவங்க இதை போட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாங்க. ப்ரைடலுக்கு, அப்புறம் டான்ஸுக்கு, பார்ட்டிக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னா இதை க்ரியேட் பண்ணி போட்டு பாருங்கள். பாருங்கள், போட்டுட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நான் வந்து வச்சுருந்து இப்போ கழுவுறோம் பாருங்கள். கழுவுனாலும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஒட்டிக்கிடுச்சு.
குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் வச்சுருங்க. சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ரெட் கலரில் பிடிச்சிருக்கு அப்படின்னு. இது வந்து ஃபஸ்ட்டு டேங்க. அது மாதிரி நல்லா இருக்கும் பார்க்க, ரெட் கலரில் செம்மையாக இருக்கும். இந்த பரதநாட்டியம் ஆடுறவங்க கை இருக்கும் அப்படி அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் மறுநாள் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மறுநாள் வந்து இது வந்து அப்படியே டேனாக வந்து ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு பார்த்து வீட்டில் போட்டு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் friends. God bless you. Thank you for வாட்சிங்.